கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, சுடுவதில்லையே. காலம் நம்மை.
நிர்வாகிகளையும் வரவேற்று இந்த நீட் தேர்வு ஒரே கையெழுத்திலே ரத்து செய்வோம் என்று தமிழக மக்களை வஞ்சித்து ஏமாற்றி ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு பல்வேறு விதமாக சப்பை முதலமைச்சர் ஸ்டாலினை அவரது மகன் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஆகியோர் மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிக் கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு மாணவிகள் மாணவர்கள் ஏத்தினால் இருபத்தி ரெண்டு உயிர்கள் பறிபோய் இருக்கிறது. இந்த இருபத்தி ரெண்டு உயிர்களினுடைய இந்த பறிபோன இருபத்தி ரெண்டு உயிர்களுக்கும் கண்ணீரஞ்சலி செலுத்தக்கூடிய விதத்திலே, கழக மௌனஞ்சலி செலுத்தக்கூடிய விதத்திலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாணவரணியின் சார்பாக
பார்த்து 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 அதானே.
ஸ்டாலின் அண்ணாச்சியே, என்னாச்சு என்னாச்சு நீட் ரகசியம் என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சியே, என்னாச்சு என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு?
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் பொய் சொல்லிய திமுகவை
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஸ்டாலின் அரசை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே. ஸ்டாலின் அரசை ஏமாற்றாதே.
மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே. பதில் சொல் பதில் சொல்
பதில் சொல் பதில் சொல்.
ஸ்டாலினே பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல்.
மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஓடி போச்சு ஓடி போச்சா மறந்தாச்சா?
மறந்தாச்சா மறந்தாச்சா?
வெக்கம் மானத்தை மறந்தாச்சா?
வெக்கம் மானத்தை மறந்தாச்சா?
துறந்தாச்சா துறந்தாச்சா?
துறந்தாச்சா துறந்தாச்சா?
சூடு சொரணையை துறந்தாச்சா?
சூடு சொரணையை துறந்தாச்சா?
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
என்ன ஆச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
நீட் தீர்மானங்கள் என்னாச்சு?
நீட் தீர்மானங்கள் என்னாச்சு?
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
காணவில்லை காணவில்லை.
காணவில்லை
கனிமொழியை காணவில்லை. தடுக்கவில்லை, தடுக்கவில்லை. மாணவர்கள் இறப்பை தடுக்கவில்லை. என்னாச்சு, என்னாச்சு ஸ்டாலினே, என்னாச்சு? ஒரு கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே ஸ்டாலின். ஒப்புக்கொள், ஒப்புக்கொள். உதயாநிதியை ஒப்புக்கொள். நீட் தேர்வு தோல்வியினை ஒப்புக்கொள், ஒப்புக்கொள். பதவி விலகு. கையாலாகாத ஸ்டாலினே, பதவி விலகு, பதவி விலகு. ஒரே கையெழுத்தில் நீட்டை ரத்து செய்வேன் என்று மக்களை ஏமாற்றிய மாபாதகன் ஸ்டாலினே, மக்களை ஏமாற்றிய உதயநிதி ஸ்டாலினே, பதவி விலகு, பதவி விலகு.
என்னாச்சு, வச்சுட்டு வந்துருங்க. அந்த இதை எடுங்க.